Hi friends, welcome to NadhiReva Lifestylz.
Dragon chilli paneer எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு பன்னீரை மேரினேட் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு கப் மைதா மாவு எடுத்திருக்கேன். இதை நம்ம மிக்சிங் பவுலில் ஆட் பண்ணிக்கலாம். கால் கப் கார்ன்ஃப்ளவர், கார்ன்ஃப்ளவர் ஆப்ஷனல் தான், அப்படி இல்லைன்னா விட்டுடுங்க. அரை ஸ்பூன் பெப்பர், உப்பு தேவையான அளவு. இப்போ எல்லாத்தையும் ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கலாம். இப்போ தண்ணியும் ஊற்றி கொஞ்சம் மிக்ஸ் கொடுத்துக்கலாம். கட்டிங்க இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். கட்டிங்களே இல்லாமல் நல்லா மிக்ஸ் கொடுத்துட்டோம். பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். இரநூறு கிராம் பன்னீர் வச்சுருக்கேன். இதை நம்ம ஆட் பண்ணிட்டு ஆஃப் அன் அவர் மேரினேட் பண்ண விடலாம். ஆஃப் அன் அவர் நல்லா மேரினேட் ஆகட்டும். அப்புறம் நம்ம ஆயிலில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம paneer marinate half an hour பண்ணி வச்சுருந்தோம். இப்போ ஆஃப் அன் அவர் ஆயிடுச்சு. இப்போ எண்ணெய் கடாயில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம நல்லா திருப்பி போட்டுக்கிட்டோம். லைட் ப்ரௌன் வந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். பன்னீர் ஃப்ரை பண்ணி எடுத்துட்டோம். இப்போ இன்னொரு பேன் எடுத்துக்கிட்டேன். அதில் தேவையான அளவு ஆயில் விட்டுக்கலாம். ரெண்டு ட்ரை சில்லி இதை போடுறேன். கேஷ்யூநட் வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். கேஷ்யூநட் ஃப்ரை ஆயிடுச்சு. ஒரு ஆனியன் பொடியை கட் பண்ணி வச்சிருக்கேன், இதையும் ஆட் பண்ணிக்கலாம். நாலு பூண்டு பொடியை சாப் பண்ணி வச்சிருக்கேன், இதையும் ஆட் பண்ணிக்கலாம். ஜிஞ்சரும் பொடியை கட் பண்ணி வச்சிருக்கேன், இதையும் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கேப்சிகம் எடுத்திருக்கேன், அதை நீட் நீட்டா ஸ்லைஸ் மாதிரி கட் பண்ணி வச்சிருக்கேன், இதை ஆட் பண்ணிக்கலாம். கலர் பெல் பெப்பர்ஸ் இருந்தால் சேர்த்துக்கோங்க, ரெட் கலர் எல்லோ கலர் இருந்தால் சேர்த்துக்கோங்க. இது சில்லி கார்லிக் பேஸ்ட். நம்ம ட்ரை சில்லியும் கார்லிக்கையும் மிக்சியில் கொஞ்சம் தண்ணியை போட்டு கிரைண்ட் பண்ணிக்கோங்க. அந்த பேஸ்ட் கிடச்சிரும் நம்மளுக்கு. இந்த பேஸ்ட்டை ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு ஸ்பூன் டொமேட்டோ கெச்சப் இதையும் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் சோயா சாஸ், ஒரு ஸ்பூன் சில்லி பேஸ்ட். சில்லி பேஸ்ட்ன்றது வீட்டில் மேக் பண்ணுறது தான் இது. நாங்கள் சில்லியை ஹாட் வாட்டரில் போட்டு அதுக்கப்புறம் அந்த சில்லி எடுத்து கிரைண்ட் பண்ணிடுங்க. இந்த மாதிரி பேஸ்ட் கிடச்சிரும். இதை ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆஃப் கப் வாட்டர் ஊற்றிக்கலாம் வேகிறதுக்கு. ஒரு பிஞ்ச் சால்ட்டும் ஆட் பண்ணிக்கலாம். லைட்டாக பாயில் ஆயிடுச்சு. இப்போ இந்த டைமில் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சிருந்த பன்னீரை ஆட் பண்ணிக்கலாம். ஃபுட் கலர் வேணும்னா நீங்கள் ரெட் கலர் ஆட் பண்ணிக்கோங்க, இன்னும் நல்லா ரெட்டிஷாக இருக்கும். ரொம்ப சில்லி பேஸ்ட் போட்டாலும் குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கலாம். அரை ஸ்பூன் பெப்பர் வச்சுருக்கேன், இதை ஆட் பண்ணிக்கலாம். ஒயிட் சிசிஎம் சீட் வச்சுருக்கேன், இதை நம்ம மேலே ஆட் பண்ணிக்கலாம். ஸ்ப்ரிங் ஆனியன் பொடியை கட் பண்ணி வச்சிருக்கேன், இதையும் ஆட் பண்ணிக்கலாம். ஸ்ப்ரிங் ஆனியன் போட்டுட்டோம், அவ்வளோதான் முடிஞ்சிடுச்சு. இப்போ ஹாட்டாக சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். நம்ம Dragon Chilli Paneer ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப டேஸ்டியாக Dragon Chilli Paneer ரெடி ஆயிடுச்சு. குழந்தைங்களுக்கு இது ரொம்ப பிடிக்கும். பன்னீர்னாவே குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். இது வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.